படம் ஒரு ஸ்கேம் மூவி மட்டுமல்ல, இந்த படம் தமிழ்நாட்டுக்கே தேவையில்லாத, தமிழ்நாட்டுக்கே ஆபத்தான ஒரு மோசமான விஷ விதை தான் இந்த படம். நீங்க மேலோட்டமா பார்க்கும்போது மாரி செல்வராஜ் ஜாதி பற்று, ஜாதி வெறிங்கிற சேர் சகதியிலிருந்து வெளியே வந்துட்டாருன்னு நினைக்கலாம். ஆனா நான் அடிச்சு சொல்றேன், இந்த படம் கண்டிப்பா ஒரு ஜாதி வெறியை தூண்டுற படம் தான். இந்த படம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமான்னு சொல்லப்பட்டாலும் இந்த படத்துல ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான கபடி மேட்ச் சீன்கள் இந்த படத்தினுடைய மொத்த டியூரேஷன் ஆன ரெண்டே முக்கால் மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்னே கால் மணி நேரம் தான் வருது. மீதி நேரம் ஃபுல்லா கிராமத்துல நடக்கிற வன்முறை, அடிதடி, விட்டு கொடுத்துட்டு தான் படம் போகுது. அப்ப இதை வந்து நம்ம ஃபுல்லா ஸ்போர்ட்ஸ் டிராமான்னு சொல்ல முடியுமா? இந்த படத்துல ஜாதி வெறி இல்லைன்னு சொன்னாலும், ஜாதியை பற்றி இல்லைன்னு சொன்னாலும், Ameer, Lal இந்த ரெண்டு பேருமே ஜாதி வெறி பிடிச்ச தலைவர் இல்லை, இவங்க நல்லவங்கன்னு சொல்லி இருந்தாலும் இந்த ரெண்டு பேரோட குரூப் மக்களும் ஜாதிக்காக தான் சண்டை போடுறாங்க, அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க. படத்துல இந்த குறிப்பிட்ட ஜாதியோட பேர் வரலங்கிறதுக்காக இது ஜாதி படம் இல்லைன்னு ஆயிடுமா? இந்த படத்துடைய ஒவ்வொரு பிரேம்லையும் நம்மளால ஜாதியோட வாசனையை நுகர முடியுது. தன்னுடைய ஜாதி மக்களை கொடுக்கிற Pasupathi பாண்டியன் கேரக்டர் பிரதிபலிக்கிற Ameer கொண்டுகிட்டே இருக்காரு. அப்ப இது ஜாதி படமா இல்லையா? ஹோட்டல்ல பரோட்டா சாப்பிடுற சின்ன பையனை பார்த்து அவனுக்கு எதுக்கு உட்கார்ந்து இருக்கிற Lal இனத்தை சேர்ந்த ஒருத்தர் இவன் நம்ம ஆளானு பிடி மாஸ்டர் கேட்கிறார். அடுத்த சீன்லயே அவர் Ameer வந்து போட்டு தள்ளிடுறாரு. அப்ப இது ஜாதி பிரச்சனை எல்லாம் நடக்கிற கொலை தானே? ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமாக்குள்ள எதுக்கு இவ்வளவு தீவிரமான ஒரு வயலன்ஸ்க்கான டீடைலிங், எதுக்கு அடியாட்களுடைய துரோகங்கள், உள்குத்துகளை இவ்வளவு டீட்டெயிலா காமிக்கணும்? மாரி செல்வராஜுடைய உண்மையான மோட்டோவே தன்னுடைய தேவேந்திர குல இன தலைவரை கொன்னது வெங்கடேச பண்ணையாருங்கிற நாடார் தான் சொல்லி காமிக்கதான், அதை ஞாபகப்படுத்ததான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. சோ இந்த படம் ஒரு ஜாதி வெறி சினிமா தான். இப்ப என்னதான் இவங்க அந்த படம் கற்பனை கலந்ததுன்னு சொல்லி இருந்தாலும் லால பார்க்கும்போது நமக்கு வெங்கடேஷ் பண்ணையார் ஞாபகமும், அமீரை பார்க்கும்போது அவருடைய கெட்டப்பை பார்க்கும்போது நமக்கு Pasupathi பாண்டியன் ஞாபகமும் வரத்தானே செய்யும். அதுக்கேற்ற மாதிரி அமீர் ஒரு கார்ல ஒரு பாலத்துக்கிட்ட வரும்போது கையெறி குண்டுகளை வச்சு அவர் காரை பிளாஸ்ட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த சம்பவம் உண்மைக்கே ரெண்டாயிரத்தி ஆறுல Pasupathi பாண்டியனுக்கு எதிராக பண்ணையார் ஆட்கள் நடத்துற ஒரு அட்டம்ப்ட் மர்டர். ஆனா அதுக்கு பிளான் பண்ணது வெங்கடேஷ் பண்ணையார் கிடையாது, அவருடைய தம்பி சுபாஷ் பண்ணையார். Pasupathi பாண்டியன் ரொம்ப நாள் ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாரு. அதை இங்க படத்துல அப்படியே காமிச்சிருக்காங்க. அப்ப இது அப்படியே Pasupathi பாண்டியனை ஞாபகப்படுத்துதா இல்லையா? உண்மை என்னன்னா Pasupathi பாண்டியன் கொல்லப்பட்டது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் ஜனவரி மாசம், உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான். ஆனா வெங்கடேச பண்ணையார ரெண்டாயிரத்தி மூணுல அப்ப தமிழ்நாடு போலீஸ் டிஜிபி இருந்த விஜயகுமார் தலைமையில ஒரு ஸ்குவாட் அமைச்சு வெங்கடேஷ் பண்ணையாரை விடிய காலையில என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. அப்புறம் குரோஜனிக்கல் ஆர்டர் வச்சு பாத்தீங்கன்னா இந்த படத்துல Ameer சாகுறதுக்கு முன்னாடியே, Ameer கொல்லப்படுறதுக்கு முன்னாடியே லால போலீஸ்காரங்க என்கவுண்டர் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. ஆனா இந்த சினிமால எப்படி காமிச்சிருக்காங்கன்னா, என்னதான் இது ஒரு புனைவு கதையா இருந்தாலும் வெங்கடேச பண்ணையார் தான் Pasupathi பாண்டியனை ஆட்களை வச்சு கொன்னுட்டாரு. அதனால பயங்கர கலவரம் நடந்து வெங்கடேஷ் பண்ணையாரை ஒரு கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணி போலீஸ்காரங்க அவர் என்கவுண்டர் போட்டு தள்ளிட்டாங்கன்னு ஒரு அபாயகரமான ஒரு விஷயத்தை நம்ம நாட்டு மக்கள் மண்டையில விதைச்சிருக்காரு மாரி செல்வராஜ். அதாவது வெங்கடேச பண்ணையார் ஆரம்பத்துல நல்ல ஒரு மாதிரி காமிச்சிட்டு அவர் தான் நம்ம இனத்தலைவரை கொன்னுட்டாருன்னு, அந்த இனத்தலைவர் தான் நம்ம இனத்தலைவரை கொன்னுட்டாருன்னு இந்த மாதிரி ஒரு விஷ விதையை விதைச்சிருக்காரு மாரி செல்வராஜ்.